அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்காவை மிக பெரும் அதிர்ச்சிக்குட்படுத்தும் செய்தி ஒன்றை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவுக்கு எதிராக தாக்குதலுக்கு முழு அளவிலான தயார் நிலையை வெனிசுலாவும் அறிவித்திருப்பதால் கரீபியன் கடல் பகுதியும் மிகப்பெரிய போர் மண்டலமாக பதற்றத்துக்குரிய பகுதியாக மாறியிருக்கின்றது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் அட்டூழியங்களுக்கு எதிராக மக்கள் தன்னெழுச்சியான போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்து பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் முழுமையாக விரிவாக பார்க்கலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தொடர்ச்சியாக பாலஸ்தீனர்களுடைய நிலங்கள் மீதும், விவசாய பண்ணைகள் மீதும், கால்நடைகள் மீதும், ஆலிவ் தோட்டங்களில் க அறுவடை செய்வதற்காக கூடாரங்களை அமைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் மீதும் இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் நடத்தும் அட்டூழியங்கள் குறித்து தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அதிலும் நேற்றைய தினம் உச்சக்கட்டமாக ஐம்பதுக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய வெறிகொண்ட குடியேற்றவாசிகள் மாஸ்குகளை அணிந்து கொண்டு சென்று பாலஸ்தீனர்களுடைய வாகனங்கள், பண்ணைகளை அடித்து நொறுக்கி தீ வைத்து கொளுத்தியிருந்தார்கள். இதில் ஆறு பாலஸ்தீனர்கள் காயமடைந்திருந்தார்கள். எனவே என்றுமில்லாத அளவுக்கு மேற்கு கரையில் மிகப்பெரிய அளவுக்கு தன்னுடைய அட்டூழியங்களை குடியேறிகள் மூலமாக இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கலாம். காசாவில் ஒரு போர் நிறுத்தம் இருப்பதைப் போல காட்டிக்கொண்டு மறுமுனையில் மேற்கு கரையில் இந்த அட்டூழியங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இன்று நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் குடியேற்றவாசிகளினுடைய அட்டூழியங்களுக்கு எதிராகவும் கட்டாய இடம்பெயர்ப்புக்கு எதிராகவும் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் பல்வேறுபட்ட பகுதிகளில் உள்ள பாலஸ்தீனர்கள் தங்களுடைய சொந்த நிலங்களிலிருந்தும் வீடுகளிலிருந்தும் கட்டாயப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். அதன் பின்னர் அவர்களுடைய வீடுகளை இஸ்ரேலிய இராணுவம் புல்டோசர்கள் கொண்டு இடித்து தரைமட்டமாகின்றது. ஜனவரி முதல் இஸ்ரேல் பல அகதி முகாம்களை மூடப்பட்ட இராணுவ பகுதிகள் என்று அறிவித்துள்ளது. மீண்டும் நுழைய முயற்சிப்பவர்கள், அவர்களுடைய வீடுகளுக்கு நுழைய முயற்சிப்பவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்துகின்றார்கள். பத்து மாதங்களில் மட்டும் கடந்த முப்பத்தி நான்காயிரத்தி அஞ்சூறு பலஸ்தீன் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளிலிருந்து, நிலங்களிலிருந்து கட்டாயப்படுத்தப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பால் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதற்கு எதிராக ஒரு போராட்டம் பலஸ்தீன் மக்களால் மேற்கு கரையில் நடைபெற்றிருக்கின்றது. எங்களுடைய தாயகத்தை சிதைக்காதே, சொந்த மண்ணில் எங்களை நிம்மதியாக வாழ விடுகின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். எனவே மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களுக்கு எந்த ஒரு நாடுகளும் அழுத்தம் கொடுத்து நிறுத்த முன்வராத சூழ்நிலையில் இன்று அந்த பலஸ்தீன் மக்களே, மேற்கு கரையில் இருப்பவர்களே அதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு கரையில் நிலைமை இவ்வாறு இருந்தால் காசாவிலும் வடக்கு காசா, தெற்கு காசா, கான்யூனிஸ் பகுதிகள் மீது இஸ்ரேல் மீண்டும் வான்வழி தாக்குதல், ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய தாக்குதலில் ஒரு பலஸ்தீன் பொதுமகன் கொல்லப்பட்டிருக்கின்றார், நான்கு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ச்சியாக தங்களுடைய நடவடிக்கைகளை, அட்டூழியங்களை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் காசா போர் நிறுத்தம் குறித்து இரண்டாம் கட்டத்தினுடைய அமலாக்கம் குறித்து அமெரிக்கா, கத்தார், எகிப்து, துருக்கி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முதலாம் கட்டத்திலே அவன் சொன்னதை கடைபிடிக்காமல் மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீன பொதுமக்களை படுகொலை செய்து கொண்டிருக்கின்றான் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளும் நெதன்யாகுவும் என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. அடுத்து ஸ்பெயினின் மார்ட்டில் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் எல்லைகளற்ற செய்தியாளர்கள் அமைப்பின் சார்பில் உலகளாவிய செய்தியாளர்களுக்கு விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. இந்த விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்திரிகை சுதந்திரத்திற்கான மிக உயர்ந்த உலக அளவிலான விருதுகளை காசாவை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒலா அலா ஜனாவுக்கும், காசா மீதான போரை செய்தியாக வெளியிட்டதற்காக புகைப்பட கலைஞர் மொட்டாஸ் அசாஜியாயவும் அழைத்து ஸ்பெயின் வழங்கி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது உலகில் இருக்கக்கூடிய நாடுகளிலேயே இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிகவும் தீர்க்கமாக குரல் எழுப்பிய ஒரு நாடு ஸ்பெயின். இது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்தாலும் கூட பலஸ்தீன் மக்களுக்காக இவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் மிகவும் காத்திரமானவை. அரபுலக நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன அறிக்கைகளை விட்டுவிட்டு மறைமுகமாக அவனுக்கு எரிபொருளையும் எரிவாயையும் பொருட்களையும் லாரி லாரியாக கப்பல் கப்பலாக அனுப்பி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஐரோப்பிய நாடு இங்கு நடப்பது இனப்படுகொலை தான், இனப்படுகொலை செய்யப்படும் ஒருவனின் பணம் எங்களுக்கு தேவையில்லை என்று இஸ்ரேலினுடைய அத்தனை ஏற்றுமதி இறக்குமதியையும் நிறுத்தியிருந்தார்கள். இஸ்ரேலை போலதான் தென்னாப்பிரிக்கா, கொலம்பியா நாடுகளும் இதே நிலைப்பாட்டை இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்திருந்தார்கள் என்பதை பார்த்திருந்தோம். எனவே ஸ்பெயினினுடைய இந்த நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அது மட்டுமல்ல, ஸ்பெயினிலிருந்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் அவர்கள் சார்ந்த உல்லாச பயணிகளாக வந்தவர்கள் கூட அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் ஸ்பெயின் உலகளாவிய பத்திரிகை சுதந்திரத்திற்கான மிக உயர்ந்த விருதுகளை காசா போரில் பணியாற்றி உண்மைகளை உலகுக்கு வெளிப்படுத்தி இருக்கும் பலஸ்தீன் பத்திரிகையாளர்களுக்கு வழங்கியிருக்கின்றமை ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று சொல்லலாம். அல்லது உரியவர்களுக்கு இந்த விடயம், அதாவது விருதுகள் போய் சேர்ந்திருக்கின்றது. அதற்காக ஸ்பெயின் நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய சலூட். அரபுலக நாடுகளினுடைய முதுகெலும்புற்ற அடிமை தலைவர்கள் ஸ்பெயின் போன்ற நாடுகள் ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளுடன் நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேல் செய்வது இனப்படுகொலை தான், நீ ஒரு இனப்படுகொலை தாளிதான் என்று நெதன்யாகுவின் முகத்தில் அறைந்ததைப் போல கூறக்கூடிய தைரியம் உடைய ஒரு தலைமையை பெற்றிருக்கின்றார்கள். அந்த ஸ்பெயின் மக்களுக்கும் அந்த நாட்டினுடைய அரசுக்கும் நாங்கள் நிச்சயமாக ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம். இது தொடர்பில் பல காணொளிகளை நாங்கள் பேசியிருக்கின்றோம். ஏனெனில் ஈரான் மிக வேகமாக ஏவுகணை உற்பத்திகளை செய்து வருகின்றார்கள், அதிநவீன ட்ரோன்களை உருவாக்கி வருகின்றார்கள். அதேபோல் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய உளவாளிகள் நேற்றினம் டெஹ்ரான், ஸ்பகான், ஈரானின் பல்வேறுபட்ட நகரங்களில் பல ஸ்பை மொசாட் சிஐனுடைய உளவாளிகளை குறிவைத்து பிடித்திருந்தார்கள். ஈரானுடைய இராணுவத்தினர் சுற்றி வளைத்து பிடித்திருந்தார்கள். ஆனால் ஈரானுக்குள் இருந்த மிகப்பெரிய நாச வேலை தடுக்கப்பட்டது. இவ்வாறு ஈரானும் அங்கு மிகப்பெரிய அளவில் உசார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும்போது அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை தாக்குவதற்கான மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளையும் மறைமுகமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். நெதன்யாகுவும் இதை மறைமுகமாக இஸ்ரேல் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் ஈரானினுடைய ஏவுகணை மற்றும் ட்ரோன் உற்பத்திகள் மிகப்பெரிய அளவில் விரிவடைந்திருப்பதன் பின்னணியில் அமெரிக்கா ஈரானின் பல்வேறுபட்ட தனிநபர்கள், நிதி நிறுவனங்கள், தொழிலதிபர்கள் மீது தடைகளை நேற்று அறிவித்திருக்கின்றார்கள். அவற்றில் சில ஈரானிய விமானம் மற்றும் ஏவுகணை திட்டங்களுடன் தொடர்புடையவை. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ட்ரோன் தயாரிப்பு திட்டங்கள், அதற்கான மூலப்பொருட்களை கொண்டு வருபவர்கள், வெடிமருந்துவர்களை கொண்டு வருபவர்களை சீர்குலைக்க அனைத்து வழிகளையும் நாம் பயன்படுத்துவோம் என டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் அறிவித்த சூழலில் நேற்று மேலும் பல இதுவரை ஈரானுக்கு விதித்திருந்த தடைகளில் ஈரான் இராணுவ தளபதிகள், ஐஆர்ஜிசியினுடைய தலைவர்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை கடந்து ஈரானின் தொழிலதிபர்கள், தொழிற்சாலைகளை நடத்துபவர்கள் என ஒரு உள்ளே இறங்கி மிகப்பெரிய அளவிலான தடைகளை அமெரிக்கா விதித்திருந்தார்கள். ஆனால் அமெரிக்கா என்ன தடை விதித்தாலும், ஐரோப்பிய ஒன்றியம் என்ன தடைகள் விதித்தாலும், ஈரானின் எண்ணெய் வர்த்தகமும் சரி, பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டமும் சரி, ட்ரோன் திட்டமும் சரி, இன்னும் வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்கின்றதே தவிர அவர்களால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. இவர்கள் தடைகள் போட போட ஈரான் அதை உடை உடை, இவர் தடை தடை என அவர்கள் உடை உடை என்று மிகப்பெரிய அளவிலான உற்பத்தியையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளையும் உருவாக்கி கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா நேற்று பல தடைகளை அறிவித்த சூழ்நிலையில் ஈரானும் பதிலுக்கு ஒரு சம்பவம் செய்திருக்கின்றார்கள். பிராந்திய பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. இஸ்ரேல் ஈரானிடையே ஒரு போர் ஏற்படக்கூடிய அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா ஈரான் மீது பல தடைகளை விதிக்கின்றார்கள். ஆனால் தடைகளை அவர்கள் நேற்று காலையில் விதிக்கின்றார்கள். நேற்று மாலை ஈரான் ஒரு விண்வெளி கண்காட்சி காட்சிப்படுத்தியிருந்தார்கள். அந்த கண்காட்சியில் ஒரு விடயம் முக்கியமாக பல விடயங்கள் ஈரானுடைய பாலிஸ்டிக் ட்ரோன்கள், விண்வெளியில் ஈரானுடைய தனித்து விண்கலை ஏவக்கூடிய செய்மதிகள், விஞ்ஞானிகளுடைய சாதனைகள், ஈரான் இராணுவத்திற்கு இங்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ட்ரோபோக்களினுடைய பாவனை, ஏஐ பாவனை போன்ற பல விடயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் ஒரு விடயம் அங்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் இடையிலான பன்னிரண்டு நாட்கள் போரில் ஈரான் இஸ்ரேலினுடைய மூன்று முதல் நான்கு போர் விமானங்களை, போர் விமானங்கள் என்று சொன்னால் சாதாரண போர் விமானங்கள் கிடையாது, F thirty five, F sixteen கொண்ட அதிநவீன எந்த நாட்டு வான் பாதுகாப்புகளாலும் சுட்டு வீழ்த்த முடியாது என இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொக்கரிக்கின்ற மூன்று விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்தியிருந்தார்கள் என்பது அப்போது பேசப்பட்டது. ஆனால் இறுதி வரை இஸ்ரேலும் சரி, அமெரிக்காவும் சரி, ஐரோப்பிய ஊடகங்களும் இது வெறும் வதந்தி தான், ஈரான் எந்த ஒரு விமானத்தையும் சுட்டு வீழ்த்தவில்லை, இஸ்ரேலினுடைய அதிநவீன விமானங்களை, அமெரிக்காவினுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஈரானிடம் இல்லை என்று வாதிட்டு வந்தார்கள். ஈரான் அவ்வாறு சுட்டு வீழ்த்தியதாக சொன்ன செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என அமெரிக்க ஊடகங்களே தலைப்புச் செய்திகளாக எழுதியிருந்தார்கள். ஆனால் இன்று அவர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். தங்களுடைய விண்வெளி கண்காட்சியில் தங்கள் நாட்டுக்குள் குண்டு வீசுவதற்காக வந்தபோது சுட்டு வீழ்த்தப்பட்ட இஸ்ரேலிய விமானங்களினுடைய சிதைவுகளை டெஹ்ரானின் விண்வெளி கண்காட்சியில் காட்சிப்படுத்தி மக்களுக்கு அந்த உடைந்த துண்டங்கள் இருக்கும், செட்டைகளாக இருக்கலாம், விமானத்தின் உதிரி பாகங்களை காட்சிப்படுத்தி இஸ்ரேலின் விமானங்கள் சுட்டு வீழ்த்தியதை ஈரான் மக்களுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் உலகத்துக்கும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இதில் மேலதிகமான ஒரு சிறப்பான விடயம், ஈரான் சுட்டு வீழ்த்திய விமானங்கள் ரஷ்ய வான் பாதுகாப்புகளாலோ சீன வான் பாதுகாப்பு சாதனங்களினாலோ சுட்டு வீழ்த்தப்படவில்லை. ஈரான் விஞ்ஞானிகள் உருவாக்கிய ஈரானின் சொந்த வான் பாதுகாப்பு சாதனங்களால் அவை சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன என்பதுதான் மேலதிகமான செய்தி. எனவே இன்னொரு போர் ஏற்பட்டால் தங்களுடைய விமானங்கள் தங்கு தடையின்றி ஈரான் வானத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும், கட்டுப்படுத்திவிடும், தாங்கள் எந்த மூலை முடுக்கிலும் சென்று தாக்குவோம் என கூறிய இஸ்ரேலுக்கு பல போர் விமானங்கள் ஈரான் இஸ்ரேல் போரில் ஈரானால் வீழ்த்தப்பட்டிருக்கின்றது என்ற உண்மை இஸ்ரேல் மக்களுக்கும் அவருடைய கூட்டாளிகளுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து வெனிசுலா அமெரிக்கா இடையிலான ஒரு மோதல் போக்கு உச்சமடைந்திருக்கும் சூழ்நிலையில் கரீபியன் கடல் பகுதிக்கு அருகாமையில் அமெரிக்கா தன்னுடைய விமானந்தாங்கி கப்பல்கள் உட்பட போர்க்கப்பல்களை களமிறக்கி இருக்கின்றார்கள். அதி நவீனமான ஆயுதங்கள், மரைன் கமாண்டோக்கள், தரையிலும் கடலிலும் போர் செய்யக்கூடிய இராணுவ வீரர்கள், பெருமளவான தாக்குதல் படகுகளை அமெரிக்கா நிறுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக வெனிசுலா இராணுவம் மிகப்பெரிய அளவில் ஆயுதங்கள், உபகரணங்களை திரட்டி இராணுவ பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை இன்று சிஎன்என் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தாக்குதலுக்கு வெனிசுலா தயாராகிவிட்டது. நீடித்த எதிர்ப்பு மற்றும் அராஜகமயமாக்கல் திட்டத்தை எதிர்த்து அவர்கள் கராகஸை பாதுகாப்பதற்கு முழு அளவிலான இராணுவத்தை தயார்படுத்தி இருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான சிறப்பு கமாண்டோக்கள் அமெரிக்க இராணுவத்துடன் மோதுவதற்கு அங்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதுடன் இம்முறை ரஷ்யாவும் வெனிசுலாவை பாதுகாப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்ய தாங்கள் தயாராக இருப்பதாக வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே சீனா, ஈரான் போன்ற நாடுகளின் ஆதரவும் வெனிசுலாவுக்கு இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய அறிவிப்பு வெளிப்படையாகவே நாங்கள் ஆதரிக்கின்றோம், வெனிசுலாவுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக வெனிசுலா மீது அமெரிக்கா படையெடுத்தாலோ அல்லது ஒரு தாக்குதலை நடத்தினாலோ இது வெனிசுலா அமெரிக்கா யுத்தமாக மட்டுமல்லாமல் வெனிசுலாவுக்கு ஆதரவாக ரஷ்யா போன்ற பிராந்திய சக்திகள் களமிறங்கும் பொழுது இது ஒரு முழு அளவிலான பிராந்திய போராக மாறப்போகின்றது என்ற அச்சத்தை தான் ஏற்படுத்துகின்றது. அதே போல வெனிசுலாவினுடைய ஜனாதிபதி மதுரோ இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் பொய்யான இட்டுக்கட்டிய காரணங்களை கூறி எந்த ஒரு நாடுகளையும் ஆக்கிரமிக்கும் அராஜக போக்கை அமெரிக்கா கைவிட வேண்டும். எங்கள் மீது தேவையற்ற குற்ற குற்றச்சாட்டுக்களை பரப்பி வலிந்து எம் மீது தாக்குதலை அமெரிக்கா நடத்தினால் ஒருபோதும் வெனிசுலா மக்களும் வெனிசுலா படைகளும் சரணடைய மாட்டார்கள். இறுதி வரை அமெரிக்க இராணுவத்தை எதிர்த்து போர் புரிவார்கள். அது கடல் வழியிலும் சரி, தரை வழியிலும் சரி, எல்லா வழிகளிலும் எங்கள் முப்படைகளும் தயாராக இருக்கின்றன என்ற அறிவிப்பை வெளிப்படையாக விடுத்திருக்கின்றார். எனவே வெனிசுலா அமெரிக்கா போரும் எந்த நேரத்திலும் வெடிக்கக்கூடிய ஒரு அச்சம் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. இறுதியாக சவுதி அரேபியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக மெக்கா மற்றும் முக்கியமான பகுதிகள் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கில் சிக்கியிருக்கின்றன. பல இடங்களில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அங்கே இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் தெளிவாக காட்டியிருக்கின்றது. நீங்களும் அவற்றை பார்க்கலாம். இன்னும் சில நாட்கள் தொடர்ச்சியாக அங்கு மழை பெய்தால் மிக கடுமையான வெள்ளப்பெருக்கும் நெருக்கடியும் ஏற்படலாம் என்று சவுதி அரேபியாவுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Akilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.